எனவே வரலாற்றிலே இது போன்ற சர்வாதிகாரிகள் யாரும் நிலைத்ததில்லை. எனவே நீதிமன்றங்களுக்கு செல்லுங்கள் என்கிற அறிவுரையை தயவு செய்து எங்களுக்கு யாரும் சொல்லாதீர்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் போகட்டும், நாங்கள் உதவி செய்ய தயார். எங்களுடைய சட்ட நிபுணர் குழு உதவிகளை செய்யும். ஆனால் ஒரு தீர்ப்பை எழுதி ஐந்து நீதிபதிகள் எழுதினார்கள் என்று சொல்லிவிட்டு ஐந்து பேரும் கையெழுத்து போடாமலேயே ஒரு நீதிமன்ற தீர்ப்பை வழங்கினார்களே, அதற்கு என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள்? நான் யாரிடத்திலும் அவநம்பிக்கையை விதைக்க விரும்பவில்லை. ஒரு நம்பிக்கை உண்டு. ஃபிரௌன் செங்கடலிலே மூழ்கடிக்கப்பட்டான். நம்ரூதினுடைய மூக்குக்குள்ளே ஒரு கொசு புகுந்து அவன் அழிந்தே போனான். சர்வாதிகாரிகளின் இழி இறுதி முடிவெல்லாம் இழிவானதாகத்தான் இருந்திருக்கிறது. எனவே எல்லா சர்வாதிகாரிகளும் இழிவான முடிவுகளுக்கு தான் ஆளாகி இருக்கின்றார்கள். நான் இங்கே அழுதோ, திருச்சி சிவா அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசும்போது சொன்னார், அல்லல் பட்டு ஆற்றாது வடிக்கும் கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. ஒரு மனிதன் துன்பு துன்பப்பட்டு துயரப்பட்டு ஆறுதல் சொல்றதுக்கு ஆள் இல்லாம ஒரு மனிதன் கண்ணீர் வடித்து அழுகின்றானே, அந்த கண்ணீர் அரசாங்கத்தையே அழித்து விடும் என்று சொன்னார். நாங்கள் அழுதெல்லாம் சொல்ல மாட்டோம். எங்களுக்கு இன்னும் இந்த அநீதியை எதிர்த்து போராடுகின்ற துணிவு உண்டு என்கின்ற திமிரிலும் ஆணவத்திலும் சொல்கிறேன், உங்களை நீங்கள் அழிக்கப்படுகின்ற காட்சியை நாங்கள் இருந்து பார்ப்போம்.